காசி, கங்கை, விஸ்வநாதர் இந்த 3 வார்த்தைகளை கேட்டாலே மெய் சிலிர்க்கும். காசிக்கு செல்ல வேண்டும் என்பது பல கோடி மக்களின் கனவு. காசி மாநகரம் பழமையும் புதுமையும் கலந்த ஒரு ஆன்மீக பூமி. கங்கை நதி அன்னை போல் நம் பாவங்களை கழுவி மனதிற்கு அமைதி தருகிறாள். விஸ்வநாதர் ஆலயம் சிவபெருமானின் அருளொளி வீசும் இடம். காசியை பற்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த அனுபவத்தை உணர வேண்டும் என்ற நோக்கத்தில் Dream India சார்பில் காசி பசுமை யாத்திரையை 650க்கும் மேற்பட்ட சிவ பக்தர்களை அழைத்துச் சென்றார்கள். இந்த யாத்திரை ஆன்மீகத்தையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் இணைக்கிறது. இந்த அற்புதமான யாத்திரையை முன்னாள் அமைச்சர் முனைவர் சேமா வேலுச்சாமி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் ஐநா சபை உறுப்பினர் நித்யானந்தம் குழுவினருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். காசி பசுமை யாத்திரை முதல் நாள் ரயில் பயணம் இனிமையாக தொடங்கியது. காசிக்கு செல்லும் உற்சாகத்தில் பக்தர்கள் அனைவரும் இயற்கையை ரசித்தபடியே மகிழ்ச்சியோடு பயணத்தை தொடங்கினார்கள். மேலும் காலை சிற்றுண்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த பயணம் அவர்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும்.
இந்த டூர் வந்துங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ரயில் A to Z போற செலவு எல்லாம் ரயில்வே இதே எடுத்துக்கிறாங்க. கூட்டிட்டு போறவங்க ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. நம்ம நான் 24 வருஷத்துக்கு முன்னால ஒரு தடவை போயிட்டு வந்தேங்க. அப்பெல்லாம் ரொம்ப இதா இருந்ததுன்னா ரொம்ப அசிங்கமா இருந்தது அந்த இடம். காசு கீசி ஒரு புனிதம் இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ மோடி ஜி வந்தப்புறம் அவர் ரொம்ப எல்லாம் நீட்னஸ் பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனால எனக்கு இப்போ 80 வயசாச்சு. நான் மறுபடியும் போறேன். இந்த ட்ரெயின் மூலமா மறுபடியும் பணம் கட்டிட்டு போறேன். ஆனா நான் முதல்ல போகும்போது எனக்கு ரொம்ப சார்ஜ் கம்மியா இருந்துச்சுங்க. இப்ப ரொம்ப அதிகமா இருந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த ரயில்ல பயணம் பண்றது. அந்த காசி போய் மறுபடியும் பார்க்க எனக்கு அந்த ஆண்டவன் மறுபடியும் என்னை வர சொல்றான். அதனால போறேன், ரொம்ப சந்தோஷம்.
2 பகல் 2 இரவு ரயில் பயணத்திற்கு பிறகு காசி பசுமை யாத்திரை குழு கயாவை சென்றடைந்தது.
கயா ரயில் நிலையத்திலிருந்து 650 பயணிகளுக்கான சிறப்பு பேருந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் புத்த கயாவில் உள்ள முக்கியமான பௌத்த ஆலயங்கள், மடங்கள் மற்றும் தியான மையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்குள்ள அமைதியான சூழலில் அவர்கள் தியானம் மற்றும் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து கயாவில் உள்ள விஷ்ணு பாதம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள பழமையான இந்து கோயிலாகும். இங்கு விஷ்ணு பகவானின் பாதம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் செய்யப்படும் பிண்டதானம் முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. பிண்டம் கொடுத்துவிட்டு விஷ்ணு பாதம் தரிசனத்துக்கு பிறகு அருகிலுள்ள மண்டபத்தில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
புத்தகயா போனேன். புத்தகயா போயிட்டு புத்தர் போதி மரத்தில் தியானம் பண்ணேன். அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து தர்ப்பணம் கொடுத்தார். அப்புறம் தர்ப்பணம் கொடுத்துட்டு அரச மரத்தை சுற்றி வந்து தர்ப்பணம் கொடுத்து கிருஷ்ணரை பார்த்து கிருஷ்ணர் பார்த்து சேவிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்பி இப்போ வந்து லஞ்சுக்கு வந்துட்டேன்.
அனைவரும் உணவு அருந்திய பின்பு கயாவில் உள்ள மங்கள கௌரி அம்மன் கோவிலுக்கு அழைத்துச் சென்றார்கள். இத்திருக்கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது. இது 18 மகாசக்தி பீடங்களில் ஒன்றாகும். புராணங்களின்படி தேவியின் மார்பக பகுதி இங்கு விழுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் அம்மன் கருணை தெய்வமாக வணங்கப்படுகிறார். அதைத் தொடர்ந்து சீதா குண்ட் நதியின் ஓரத்தில் சீதை பிண்டம் வைத்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நதிக்கு அருகில் ராமர், லக்ஷ்மணர் மற்றும் தசரதருக்கு கோவில்கள் உள்ளன. அங்கு அனைவரும் சென்று தரிசனம் செய்தனர். கயா யாத்திரையை சிறப்பாக முடித்து அதிகாலை 4:30 மணிக்கு காசி வந்தடைந்தோம். 650 பேரும் பேருந்து மூலமாக தங்கும் விடுதிக்கு அழைத்துச் சென்றார்கள். சௌரியமான தங்கும் விடுதியாக அமைந்திருந்தது. அதைத் தொடர்ந்து கங்கையில் குளிக்க வேண்டும் என அனைவருக்கும் ஒரு ஆவல். கங்கை நதி இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான நதி. இது பாவங்களை போக்கும் நதியாக கருதப்படுகிறது. கங்கையில் குளிப்பது ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதும் என்பது நம்பிக்கை. அனைவரும் கங்கா ஸ்நானம் செய்தது ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்தது. அனைவருக்கும் காலை உணவு கொடுக்கப்பட்டது.
பிறகு காசியில் உள்ள பழமையான கோவில்களுக்கு ஆட்டோ மூலம் சென்றோம். அங்குள்ள கோயில்களின் கட்டிடக்கலைகள் மற்றும் சிற்பங்கள் நம்மை வியக்க வைத்தன. ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு தனித்துவமான வரலாறு உள்ளது. அதைத் தொடர்ந்து காசியில் உள்ள கால பைரவர் ஆலயம் சென்றோம். காசிக்கு வருபவர்கள் கால பைரவரை வணங்கிய பிறகே காசி விஸ்வநாதரை வணங்குகின்றனர். இத்திருக்கோயில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மாலை நிகழ்ச்சிகளாக ஹரிச்சந்திரா காட் சென்றோம். காசியில் உள்ள ஒரு முக்கியமான மயானம் இது. இந்துக்களுக்கு புனிதமான இடமாகும். புராணங்களின்படி சத்தியத்திற்காக தன்னை அர்ப்பணித்த மன்னர் ஹரிச்சந்திரன் இங்கு வேலை செய்ததாக நம்பப்படுகிறது. இங்கு எரியூட்டப்படும் உடல்கள் மோட்சம் அடையும் என்பது நம்பிக்கை. செட்டியார் கடை பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் ஒரு பாரம்பரிய கடை. இங்கு பல்வேறு வகையான பூஜை பொருட்கள் மற்றும் நினைவுப் பொருட்கள் கிடைக்கின்றன. அங்கு சென்று தேவையான பூஜை பொருட்களை வாங்கினார்கள். மேலும் அருகில் மகாகவி பாரதியார் காசியில் தங்கியிருந்த வீடும் இருந்தது. அதையும் சுற்றி பார்த்தனர். மறுநாள் காலை காசியில் இதுவரை விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் திருமணம் நடந்ததில்லை. ஆனால் முதல் முறையாக ட்ரீம் இந்தியா சார்பில் காசி பசுமை யாத்திரை குழுவினர்கள் இத்திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்தனர். காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் சன்னிதானம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் முன்னிலையிலும் முன்னாள் அமைச்சர் முனைவர் சேமா வேலுச்சாமி அவர்கள் முன்னிலையிலும் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி திருமணத்துக்கு பிறகு 1008 கலச பூஜைகள் நடைபெற்றன. இந்த கலசங்களை பக்தர்கள் தங்கள் கையாலேயே எடுத்துச் சென்று காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்தனர். இந்த அற்புதமான வாய்ப்பை ட்ரீம் இந்தியா வழங்கியது. இது மிகவும் மகிழ்ச்சிகரமான அனுபவமாக இருந்தது. காசி விஸ்வநாதர் தரிசனத்துக்கு பிறகு அன்னபூர்ணி அம்மன், விசாலாட்சி அம்மனையும் தரிசனம் செய்தோம். அன்னபூர்ணி அம்மன் பார்வதி தேவியின் வடிவமாக கருதப்படுகிறார். அன்னபூர்ணி என்றால் உணவை வழங்குபவர் என்றும் பொருள். காசியில் அன்னபூர்ணி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் அன்னபூர்ணி அம்மனுக்கு தங்கத்தினால் சிலை உள்ளது.
இந்த அம்மனை தரிசனம் செய்தால் பசி, வறுமை போன்ற பிரச்சனைகள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. விசாலாட்சி அம்மன் சன்னதி காசி விஸ்வநாதர் கோயிலின் ஒரு பகுதியாகும். விசாலாட்சி அம்மன் பார்வதி தேவியின் மற்றும் ஒரு வடிவமாக கருதப்படுகிறார். விசாலாட்சி என்றால் அகன்ற கண்களை உடையவள் என்றும் பொருள். இந்த அம்மனை தரிசனம் செய்தால் திருமண தடைகள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது.
Dream India பசுமை காசி யாத்திரை, இதுக்கு நான் சும்மா போய் பார்க்கணுங்கிற எண்ணம், என்னோட வாழ்க்கையில காசி யாத்திரை போகணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. நானும் என்னுடைய மனைவியோடைய போகணும் அந்த ஆசையில இந்த ஒரு பசுமை யாத்திரைக்கு திரு நித்யானந்தம் அவர்களுடைய குரூப்காரங்க கூட்டிட்டு போறாங்க, அவங்க நல்ல விதமா செயல்படுத்திட்டு இருக்காங்க, இது 3வது வருஷம் பண்றாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆனா நான் காசிக்கு போயிட்டு வர்றவங்க பலரும் பலதரப்பட்ட நிகழ்வுகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி ரொம்ப பயப்படுத்தி எல்லாம் கொண்டு வந்தாங்க. என்னுடைய மனைவி கூட போன வருஷம் ஒரு வருஷம் தனிப்பட்ட முறையில் போயிட்டு வந்தாங்க. அப்போ அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வந்ததாக சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், எப்படி இருக்குமோ என்ன ஏதுன்னு. ஆனால் இப்போ இந்த பசுமை யாத்திரை உங்களுடைய இது நித்யானந்தன் சாருடைய டீம் குரூப் செஞ்சிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய வெத்த சமாச்சாரம் என்னன்னு கேட்டா, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அதாவது அணு அணு அணுவா அணு அணுவா சித்திரம் பண்ணி செய்யக்கூடிய ஒரு பணிகள் மாதிரி சாப்பிட்ற விஷயத்திலிருந்து அது சாப்பாடு மாதிரி தமிழ்நாட்டு உணவு இது வரைக்கும் எல்லா பக்கமும் நாங்கள் தமிழ்நாட்டு உணவு தான் சாப்பிட்டுருக்கோம். வெளியில போய் தங்கின இடத்துலயும் அங்கேயும் கொண்டு வந்து உணவு எல்லாம் சுட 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 அப்பப்ப செஞ்சு கொடுத்தாங்க.
வணக்கம், நான் மலர்விழி சூலூர்லேருந்து வரேன். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றது தான் என்னோட பணியாக இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இறைவனை வந்து காசி யாத்திரை போகிறது ஒரு சிறப்பான ஒன்று. மனிதர்கள் வந்து அவசியமாக காசி யாத்திரை அந்த காலத்துலேருந்து இருக்குது. முறைப்படுத்துதல்ங்கிறது நம்மிட யாருக்கிட்ட இருக்க போகுது, நம்ம எப்படி போகிறதுங்கிற யோசனையில இருந்து காசி யாத்திரை போகிறது இவ்வளவு நாள் தவிர்த்து வந்திருந்தேன். ஆனால் வந்து இந்த டீமோட இதில் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு கேள்விப்பட்டு நான் இதுக்கு என்னோடையும் நான் இணைச்சிக்கிறேன், இந்த முறை நான் போய் வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் வந்து பார்த்தது பிறகு தெரியுது அவங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளும் எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு காலங்களாக அவங்க அதை வந்து பணி வந்து ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு பண்ற மாதிரி உணவு ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு கோவிலுக்கு அழைத்து கொண்டு போகும்பொழுது இந்த கோவிலுக்கு அழைத்து கொண்டு போகிறோம், அனைவரும் அதுக்கான ஒரு அடையாள அட்டையும் தலைக்கு ஒரு தொப்பியும் கொடுத்துருந்தாங்க. வெளியில இருந்து தூரத்துல இருந்து பார்த்தாலும் அதை தெரிஞ்சு அந்த அனைவரும் ஒன்றிணைந்து போகணும், அதுல வந்து இடையூறு வராம பாத்துக்கோங்க அப்படிங்கிறத கவனமா ஒரு அறிவிப்பு நம்ம கொடுத்து வழி நடத்தி கொண்டு போனாங்க.
புத்தகயா கயா கூட்டிட்டு போனாங்க. புத்த கயாவை பார்த்தோம், அங்க போனோம், பிண்டத்தை கொடுத்தோம் கயால.
அதுக்குண்டான ஏற்பாடு, அந்த பிண்டத்தை கொடுக்கக்கூடிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பார்த்துங்க, என்னோட வாழ்க்கையில என்னுடைய முதியோர்களுக்கு 32 பேர்த்துக்கு அந்த ஒரு பிண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னோட வாழ்க்கையில இந்த 65 வயசுல இப்பதான் நடந்திருக்கு. அதுக்கு மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு எல்லாத்துக்கும். எங்க கூட வந்து 650 பேர், அவங்க எங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய 72 பேர். இது இல்லாம இவங்க டீம் இத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. அது அந்த பிண்டத்தை கொடுக்கறதுக்கு இத்தனை பேர்த்துக்கும் ஒரு பெரிய ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்படி நேரா காசிக்கு கூட்டிட்டு போனாங்க. காசியில அருமையான தங்குமிடம், ஒரு 2 பேர்த்துக்கு ஒரு லாட்ஜ், 2 பேர்த்துக்கு ஒரு ரூம்பு, 2-3 நாளா தங்க வச்சு அந்த இடத்துலயும் தங்குறதுக்கு இடத்துல மட்டும் இல்ல, அங்கேயும் உணவு வந்து அப்படி பார்த்தா பிரமிச்சு போயிட்டோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிரமிச்சு போயிட்டு சாப்பாடு வச்சு என்ன விருந்தா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நேரமும் ஸ்வீட்டோட பலகாரங்களோட சாப்பாடு, டீ, காபி எல்லாம் கொடுத்தாங்க. அது இல்லாம நேரம் கூட்டிட்டு போய் காசி கோயிலுக்குள்ளார மிக பிரம்மாண்டமான 2 ஏசி மண்டபங்களை தயார் பண்ணி அந்த இடத்துல யாருமே செய்ய முடியாத செஞ்சாங்க ஒரு காரியம். அது என்னன்னா, காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சி தாயாருக்கும் திருக்கல்யாண வைபவத்தை நடத்தினாங்க பல லட்சம் ரூபாய் செலவுல. இதையெல்லாம் கண்டுகளிக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது.
அதுக்கு பிறகு கோவிலுக்கு அருகாமையிலேயே நம்ம தங்கும் விடுதியும் அமைச்சு வச்சிருந்தாங்க. கோவிலுக்கு அருகாமையிலே இருக்கிறதுனால மக்கள் சிரமம் இல்லாம அதை விரைவா போய் அனைத்து கோவில்களும் போய் பார்த்துட்டு வர்றதுக்கான எப்படி நீங்க போகலாங்கிற ஒரு வழி நடத்துதலையும் கொடுத்தாங்க. அப்ப அதுபடி போனதுனால நமக்கு நேரமும் ஒரு இந்த கோவில் போகணும், அந்த கோவில் இது பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறது இல்லாம அனைவருமே சிறப்பாக கோவில் தரிசனம் திருப்தியா வந்து கும்பிட்டுட்டு வந்து நம்மளோட இருக்கையில வந்து இருக்கும் பொழுது ஒரு மன திருப்தி, அலைச்சல் இல்லாம யாரையும் விசாரிக்காம ஒருத்தர் போகும்பொழுது ஒரு 500 பேர் 600 பேர் ஒற்றுமையா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுங்கிறது உண்மையிலேயே வந்து அது எப்படி சொல்றது, எனக்கு வந்து இறைத்தன்மை வழி நடத்தி கொண்டு போனதா தான் நான் வந்து உணர்ந்துகிட்டு இருந்தேன். அந்த திருமண நிகழ்வும் அப்படித்தான். மேல போய் நம்மளால பார்க்கணும், அந்த ஒரு நேரடியா பார்க்கணும் அப்படின்னு மனதார நினைத்ததை அப்படியே இறைவன் வந்து நம்மளுக்கு அந்த தக்க சமயத்துக்கு நமக்கு கை கொடுத்து உதவுவார். தெய்வம் மனுஷா ரூபேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசகத்தை இந்த தருணங்கள்ல நான் உணர்ந்தேன். அந்த நித்யானந்தர் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை இந்த சமயத்துல தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அனைவரும் ஒரு இதுல பண்ணி கொடுத்தது வந்து மிகவும் சிறப்பு, பாராட்டத்தக்கது. அனைவர் மனதிலையும் நித்யானந்தன் யாரு, நித்யானந்தன் யாருன்னு பார்க்கக்கூடிய ஒரு மன நினைப்புல வந்தது. ஸ்டேஜ்ல நாங்க பார்த்ததுல எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
அண்ணன், தங்கச்சி, மாமன், மச்சான் அப்படிங்கிற மாதிரி நட்பு ரீதியில நண்பர்களாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப பந்தபாசத்தோட நிறைய அனுபவங்கள்ல வந்து நிறைய சொந்தக்காரங்களை சம்பாதிச்சோம், நண்பர்களை சம்பாதிச்சிருக்கிறோம். மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்கிற இதுக்கு முக்கிய காரணம் நித்யானந்தம் அவர்களுடைய குரூப், அவங்கள சார்ந்தவர்கள் அவருடைய பணியில் இந்த அளவுக்கு சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது நான் கண் கூட பார்க்கறது மட்டுமில்ல, மிக்க மகிழ்ச்சி, மன நெகிழ்ச்சியோட இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த தேங்காய் சிரட்டையை வந்து எல்லாருமே கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. நானும் வந்து வரக்கூடிய நேரத்துல 10 மூட்டை சிரட்டை கொடுத்துட்டு தான் வந்தேன். இப்போ வந்து பார்த்ததுக்கப்புறம் இன்னும் எத்தனை மூட்டை கொடுக்கலாம், அதுக்கு என்ன உதவி பண்ணலாங்கிற எண்ணத்துல தான் மெயினா இருக்கிறேன். அந்த எண்ணத்துல தான் இப்போ என்ன ஓட்டங்கள் ஓடுது. இதை நீங்க பாக்குறவங்களும் கண்டு கிடைக்கிறவங்களும் இந்த தேங்காய் சிரட்டைகளை அண்ணா அவங்களுடைய குரூப்பு கொடுத்த உதவி, நம்மளுடைய இந்த குரூப் எல்லாம் கம்ப்ளீட் 1 கோடிக்கு மேல கொடுக்கணுங்கிற அவருடைய எண்ணத்தை நம்ம பிரதிபலிப்பு பண்ணி அதை நாமளும் ஒருத்தரும் அதுல இருந்து செயல்படணுங்கிறதும் கேட்டு இந்த டீம் இதே மாதிரி வரக்கூடிய காலகட்டங்களில் நித்யானந்தம் குரூப் எங்களை போன்றவர்களை மீண்டும் அழைத்துட்டு வரணும். நம்ம எனக்கு வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் நான் அதை வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
காசி யாத்திரையை சிறப்பாக முடித்துவிட்டு அயோத்திக்கு சென்றோம். அயோத்தி காலம் கடந்த ஒரு நகரமாகும். நூற்றாண்டுகளாக எண்ணற்ற பக்தர்களின் ஆன்மீக பயணத்தின் இலக்காக இருந்து வருகிறது. அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்றபோது அந்த இடத்தின் ஆன்மீக தாக்கத்தையும் அங்குள்ள கலை மற்றும் கட்டிடக்கலையின் பிரம்மாண்டத்தையும் நேரில் அனுபவிக்கும் வாய்ப்பு அனைவருக்கும் கிடைத்தது. அந்த அனுபவம் வெறுமென ஒரு கோவிலை பார்ப்பது மட்டுமல்ல, அது இந்தியாவின் தொன்மையான கலாச்சாரத்தையும் கலைநுட்பத்தையும் அறிந்து கொள்ளும் ஒரு பயணமாக அமைந்தது. கோவிலின் நுழைவாயிலில் காலடி வைத்ததுமே ஒரு தெய்வீக அமைதி நம்மை சூழ்ந்து கொள்கிறது. சுற்றிலும் உள்ள கோபுரங்களும் தூண்களும் பழங்கால ஆலயங்களின் நினைவை ராமர் வாழ்ந்த அந்த காலத்திற்கே நம்மை அழைத்துச் செல்வது போல ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்று வந்த பிறகு அங்குள்ள மற்ற புனித ஸ்தலங்களுக்கும் சென்று வந்தோம். ஹனுமன் கர்கி கோயிலில் அமைந்திருக்கும் ஹனுமனை தரிசனம் செய்துவிட்டு தசரதன் அரண்மனைக்கு சென்றோம். அங்கு அமைந்திருக்கும் அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த தூண்களும் சுவர்களும் நம்மை பிரமிக்க வைத்தன. அதன் பிறகு அருகில் இருந்த கோயில்களுக்கும் சென்று வந்தோம். அதைத் தொடர்ந்து சரயு நதிக்கு சென்றோம். இந்த நதி அயோத்தி நகரத்தின் உயிர் நாடி. இது ராமாயணத்தில் மிகவும் முக்கியமான நதி. ராமர் சிறுவயதில் இந்த நதிக்கரையில் விளையாடினார் என்றும் சீதையுடன் படகில் சவாரி செய்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நதியில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பதும் மக்களின் நம்பிக்கை. சரயு நதி ஆராத்தி மிகவும் பிரபலமானது. பக்தர்கள் சரயு நதிக்கு பூஜை செய்து தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர்.
இந்த ஆராத்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஆராத்தியை கண்டுகளித்த பிறகு அங்கிருந்து அன்று இரவே பிரயாக்ராஜ் நோக்கி ரயில் மூலமாக புறப்பட்டோம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் பெயர் தனலட்சுமி செல்வம். நான் தீத்திப்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னை அழைத்து வந்த கோடீஸ்வரி அம்மா எனக்கு கிடைத்த ஒரு முதல் கட்ட பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இதில் இருந்த குறைகளை நிறைகளாக்கி, கஷ்டங்களை இஷ்டங்களாக எடுத்து, துன்பங்களை இன்பங்களாக ஆக்கி கொண்டு கடந்து வந்த பாதை கரடுமுரடாக இருந்தாலும் சுவாமி தரிசனங்கள் அனைத்து வகையான அரேஞ்ச்மெண்ட்ஸும் எங்களுக்கு அனைவருக்குமே திருப்தியாக அமைந்தது. அதற்கு அனைவருக்கும், உங்களுடைய குழுவினர் அனைவருக்கும் நான் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பசுமை இந்தியாவில் போனது ரொம்ப அனுபவம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இத்தனை பேரையும் கூப்பிட்டு போய் இத்தனை பேரை நல்லா அமைதியாக கூப்பிட்டு போயிட்டு திருப்பி கூப்பிட்டு வந்து சாப்பாடு 3 நேரமாக ரூம்பெல்லாம் ஏசி ரூம்பு, நினச்ச நேரத்துக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு நல்ல விதமாக செஞ்சு கொடுத்தார் நித்யானந்தா. அவர் நூறில் வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சூலூர்ல இருந்து கோகிலா பேசுறேன். உங்ககிட்ட உங்களோட நாங்க போயிட்டு வந்த ஒரு நல்ல தருணத்தை உங்களோட நாங்க ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஷேர் பண்றேன் நான். என்னோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு நான் சொல்றேன். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் காசி வந்தது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா 9 நாள் நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. அந்த 9 நாள்லயும் நாங்க 4 நாள் என்னென்ன கோயில் பார்த்தோம், எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருந்தது அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா கயா, புத்தகயா எல்லாம் போனோம். இப்ப இந்த கயாவை பத்தி நம்ம, அதாவது நம்மளோட வாழ்க்கை வரலாறுகள் வந்து இந்த கோயிலோட ஒன்றி இருக்குது அப்படிங்கறத நம்ம மூதாதையர்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்ப அந்த கயால வந்து நம்ம இறந்தவங்களுக்கு பிண்டம் கொடுக்கறது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அங்க ஐயர்கள் பண்ணின விதம் எல்லாமே வந்து ரொம்ப மெய் சிலிக்க வச்சிருந்தது. அதே மாதிரி புத்தரை பத்தி புத்தகயாக்கு நாங்க போயிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த புத்தர் உட்கார்ந்து தியானம் பண்ணின இடத்துல அந்த போதி மரம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதோட விதைகள் வந்து அங்க நிறைய இருந்தது. அதுலதான் வந்து அந்த புத்தகயால புத்தர் வந்து ஞானம் பெற்றாருன்னு சொல்லி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அந்த அனுபவம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் காசி கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் அந்த கங்கை நீர் அப்பா அவ்வளோ அழகா ஓடிட்டு இருந்தது. அங்க நிறைய தீபம் ஏத்தி ஆராத்தி பண்ணி எல்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப மெய் சிலுத்தது இருந்ததுங்க. அந்த காசியோட விஸ்வநாதரை பார்த்துட்டு வரவுமே, காசியம்மன் விசாலாட்சி, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாரு, இவங்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு அந்த காசி மண்ணை மிதிக்கிறப்போ இருந்த ஒரு ஆனந்தம் வந்து அளவே இல்லை. அந்த கடல்ல எவ்வளோ தண்ணி போயிருந்ததோ அவ்வளோ இன்பமா எங்களுக்கு சௌரியமா இருந்ததுங்க. ரொம்ப அந்த அனுபவம் வந்து எங்கனால வந்து சொல்ல முடியல, அனுபவிச்சோம். நீங்களும் வந்தீங்கன்னா அந்த இடத்துல அனுபவிக்க முடியும். அடுத்தது மூணாவது ராமரோட கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க அயோத்தி. அப்போ அந்த அயோத்தியில போய் அந்த மண்ணை மிதிச்சோன்னையுமே எங்களுக்கு அவ்வளோ ஒரு இதா இருந்தது, பெருமாளை பாக்குறோம் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அயோத்தியில ராமர் வந்து அப்படியே பிரம்மாண்டமா நின்ன காட்சி தத்ரூபமா இருந்தது. அது ரொம்ப அழகா ரசிச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தது அங்க அந்த சராயு நதின்னு சொல்லுவோம். நிறைய நம்ம அந்த ராமாயணத்துல படிக்கிறப்போ சரபு நதி பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம். என்னன்னா ராமரோட இதுல வந்து அவதாரத்துல வர்றப்போ அவரோட காலகட்டங்கள் முடிஞ்சு அவர் அந்த சரபு நதியில தான் வந்து சங்கமம் ஆனாருன்னு. அவரு மட்டும் போகலீங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்கள் அனைத்தையுமே அவங்கள கூட்டிட்டு போனாங்க. அந்த ஒரு கடலை போய் தொடுறப்போ எனக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருந்தது. ஆனந்த கண்ணீர் வந்து எனக்கு அந்த இடத்துல நான் அது உணர்ந்தேன். அப்போ அது வார்த்தைகள் என்னால சொல்ல முடியல, மெய் சிலுக்குது எனக்கு, அது சொல்ல முடியல. அவ்வளோ நல்லா இருந்தது. அங்க தீபாரணை பாத்தீங்கன்னா அப்பா அவ்வளோ பெரிய ஒரு தீபாரணை வந்து பாக்குறதுக்கு வந்து ஒரு புண்ணியம் தேடி இருக்கணும். அது எனக்கு இந்த ஏஜ்ல கிடைச்சது வந்து நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். அந்த ஒரு அனுபவம் வந்து இது பண்ணவே முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னா திருவேணி சங்கமம். அடுத்த நாள் வந்து நாங்க திருவேணி சங்கமத்துக்கு போயிருந்தோம். உண்மையாலுமே வந்து நாங்க அந்த சங்கமத்துக்குள்ள கால் வைக்கிறப்போ 3 நதிகளும் ஒண்ணு சேர்றதுன்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு போயிருந்தாங்க. அங்க போட்ல தான் எங்களை கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த 2 போட்டுக்கு நடுவுலதான் எங்களை குளிக்க வச்சு அந்த நதி 3 ஒட்டுக்கா சேர்றதை எங்கனால பார்க்க முடிஞ்சது. பார்த்தோம், நாங்க கண்ணார பார்த்தோம் அந்த 3 நதிகளையுமே. பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு தம்பதியர் பூஜை எங்களை கொடுக்க சொன்னாங்க. அப்போ அந்த தம்பதியர் பூஜையும் கொடுத்திருந்தோம். அந்த அனுபவம் எல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நதியில குளிக்கவுமே, அடுத்தது அந்த நதியில இருக்கக்கூடிய அங்கேயும் நாங்க வந்து பிண்டம் வச்சோம். காசியில மட்டும் நாங்க வைக்கலீங்க, கயால மட்டும் நாங்க பிண்டம் வைக்கல. மொத்தம் வந்து அவங்களோட ஸ்டோரி சொல்றப்போ நம்ம 4 இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அப்போ அது எங்களுக்கு அந்த சரஸ்வதி, கங்கை, யமுனை 3 நதிகளையும் சேரக்கூடிய இடத்துலயும் அங்கேயும் நாங்க பிண்டம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. நாங்க அங்கேயும் கொடுத்துட்டு வந்தோம். அதுவும் ரொம்ப நல்ல அனுபவமா இருந்தது எனக்கு. என் வாழ்க்கையில இதுதான் நான், அதாவது இந்த காலகட்டங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும், இந்துக்கள் பொறுத்த வரைக்கும் காசி போய் அந்த மண்ணை மிதிக்கணுங்கிறது தான் வந்து எங்களோட ஒரு ஹைலைட்டா இருந்தது. எனக்கு அது வாழ்வில எனக்கு பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த ஜென்மத்தினோட ஒரு இது வந்து எனக்கு நிறைவா கிடைச்சது. அதுக்கு வந்து இப்ப எங்களை கூட்டிட்டு போன வந்து பசுமை, அதாவது காசி பசுமை யாத்திரைன்னு சொல்லி ஒரு டீமு, அந்த டீம் எங்களை கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது எங்களுக்கு.
பிரயாக்ராஜ் வந்தடைந்தது. அங்கிருந்து தனி பேருந்து மூலமாக திருவேணி சங்கமம் இடத்திற்கு அனைவரும் சென்றடைந்தோம். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய 3 நதிகளும் சங்கமிக்கும் இடம்தான் திருவேணி சங்கமம். இது இந்தியாவில் உள்ள அலகாபாத் நகரில் அமைந்துள்ளது. ஹிந்து மதத்தில் மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. மேலும் திருவேணி சங்கமத்தில் உள்ள சிறப்புகள், இங்கு வரும் தம்பதிகள் தம்பதி பூஜை செய்வதன் மூலம் தம்பதிகள் இடையே ஒற்றுமை அதிகரிக்கும், கருத்து வேறுபாடுகள் நீங்கும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் என்பது நம்பிக்கை. மேலும் பிண்டம் வைத்து வழிபடுவதன் மூலம் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையும், அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் மற்றும் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. திருவேணி சங்கமத்திற்கு அருகில் பல திருக்கோயில்கள் உள்ளன. இங்குள்ள கோயில்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான வரலாற்றையும் சிறப்புகளையும் கொண்டுள்ளன. அனைத்து கோயில்களுக்கும் சென்று சிறப்பான தரிசனம் செய்தோம். மிக சிறப்பாக பசுமை காசி யாத்திரையை வழிநடத்தி சென்றவர் Dream India நித்யானந்தம் மற்றும் குழுவினர்கள். நித்யானந்தம் மிகவும் அன்பானவர், பாசமானவர். அவர் மக்களுடன் மிகவும் நெருக்கமாக பழகக்கூடியவர். இந்த பயணத்தில் நித்யானந்தம் அனைவரிடம் பாசத்துடனும் பழகி பேசிக் கொண்டு வந்தார். அவர் அனைவரையும் குடும்ப உறுப்பினரைப் போல கவனித்துக் கொண்டார். இந்த பயணத்தின் மூலம் நித்யானந்தம் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்து விட்டார். இந்த 9 நாள் பயணத்தை மிக சிறப்பாக அமைத்தமைக்கு நித்யானந்தம் மற்றும் குழுவினர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காசி யாத்திரையின் நோக்கம் காசியில் கங்கா நதிக்கு தேங்காய் தொட்டியை அரைத்து கப்புகள் செய்து அதில் தீபமேற்றி அனுதினமும் 10,000 கப்புகள் தங்கள் மூலமாக தானமாக அளித்து அற்புதமான புண்ணிய காரியத்தை செய்ய உதவ வேண்டுகிறோம். ஆகவே தேங்காய் தொட்டிகளை தானம் செய்வீர். தொடர்புக்கு 9894512612. நன்றி.